கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ப்ரோமோ. சவுண்ட் இன்ஜினியர் வந்து கார்த்திகிட்ட வந்து உண்மையை போட்டு உடைக்க போகிறாருன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்திகிட்ட வந்து சிதம்பரத்தோட சவுண்ட் இன்ஜினியர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி பல்லவி ஒன்றும் கெட்டவங்க கிடையாது சார். அவங்க வந்து ஒரு தப்பாக நினச்சிடாதீங்க. அவங்க வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு, உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பாட்டு பாடிட்டு போனாங்க. அவங்க வந்து ரொம்ப பயமுறுத்தி தான் இந்த மாதிரி பாட வச்சாங்க சார், அவங்கள மிரட்டி தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க, நான் நல்லா தானே இருக்கேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ணலையேன்னு கார்த்திகிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் கார்த்திகிட்ட வந்து நடந்த எல்லா விஷயங்களும் சொன்னோன்னே கார்த்தி வந்து ரெசார்ட்டில் வந்து போட்டில் நடந்த எல்லா விஷயங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, சிதம்பரம் வந்து நான் சின்னதாக ஜஸ்ட் லைக் that எதிர்பார்த்தேன், ஆனால் இவ்வளோ மோசமாக நடந்துப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னோடனே, என்ன சார் பல்லவியை வேறு நான் வேறு கண்ணா பின்னான்னு தப்பாக நினச்சி திட்டிட்டேன், ஃபோன் பண்ணாங்க, ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தாங்க, ஆனால் நான் சொல்ல விடாத லெவலுக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க, நான் என் ஒய்ஃப்ட்ட வந்து காஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு மேலே ஏறுறாங்க. தீபா ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நீங்கள் கீழே போங்க அப்படின்னு சொன்னோன்னே கீழே கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தீபா வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மேடம் நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தவன் டக்குன்னு வந்துட்டாப்புல. வந்தோடனே வந்து கேட்குறாங்க கார்த்திக்கிட்ட, சார் யார் சார் இவங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவங்களா, நீங்கள் முதல்ல காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொடுக்குறாங்க. குடித்ததுக்கப்புறமேட்டுக்கு இவங்க தான் தீபா என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகிறாங்க சவுண்ட் இன்ஜினியர். என்னடா இது, பல்லவின்னு சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா கார்த்திக் சாரோட ஒய்ஃபாக வந்து இவங்க தானே இருந்திருக்காங்க அப்படின்னோடனே, இவங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும் சார் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு நம்ம சவுண்ட் இன்ஜினியர். என்னங்க சொல்கிறீங்க, எப்படி தெரியும் அப்படின்னோடனே, சார் என் பொண்ணை வந்து காப்பாற்றினதே வந்து இவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே, காப்பாற்றினாங்கன்னா காரில் வந்திருந்தப்போ யாரோ தட்டி விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்க தான் வந்து அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி குழந்தைக்கு தேவையான மெடிசன்ஸு ஃபுட்டு எல்லாமே பில்லு கூட இவங்க தான் கட்டிட்டு போனாங்க, நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா தீபா, எனக்கு தெரியாமல் நிறைய நல்லதுகள் பண்ணுறீங்க, அவங்க எப்போவுமே அப்படி தான், எதுவும் பெருசாக பேசிக்க மாட்டாங்க, நல்லது செஞ்சால் அவங்க குணமே அப்படி தான் அப்படின்னு கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, தீபா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவன் பல்லவி வந்து நம்ம நினச்ச மாதிரி தப்பான ஆள் கிடையாது, அவன் வந்து என்னை மிரட்டி தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சவுண்ட் இன்ஜினியர் வந்து அதோட ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. எப்படியும் நம்ம சவுண்ட் இன்ஜினியர் வந்து உண்மையை சொல்லிடலாம் அப்படின்ட்டு சொல்ல வர்றப்ப தீபா வந்து நிச்சயமாக வந்து கண்ணை அசைப்பாங்க. என்னமோ செய்கையில் சொல்ல வர்றாங்களே என்னன்னு கேட்குறப்ப கார்த்தி வந்து நிச்சயமாக ஃபோன் எடுத்துகிட்டு ஓரமாக போயிடுவாங்க. அப்படி போனதுக்கப்புறமேட்டுக்கு தீபா கிட்ட வந்து பேசுவாங்க சவுண்ட் இன்ஜினியர், ஏன் நீங்கள் தான் பல்லவிங்கிற விஷயத்தை ஏன் உங்களுக்கு சொல்லாமல் மறைச்சி வச்சுருக்கீங்க, அதுக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை எதுவும் வரல, நான் பக்குவமாக பார்த்து நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவங்க வாழ்க்கைக்கு நல்லது செய்கிறது சரி நம்ம அவங்களே முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்னு சவுண்ட் இன்ஜினியர் அப்படி கொண்டு போவாங்கனாலும் போகலாம். அப்படி இல்லைன்னா கார்த்தி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சார் இவங்க தான் சார் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து பாடுறாங்க, இவங்க தான் சார் உண்மையான பல்லவி, பல்லவி இவங்க தான், தீபாவும் இவங்க தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே சமயத்தில் கார்த்தி வந்து ஏங்க இதை ஒரு சின்ன விஷயம் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் தான் பல்லவின்னா நான் சந்தோஷப்பட மாட்டேன்னு கார்த்தி கையை பிடிச்சி தீபா வந்து அப்படி ஒரு ரவுண்டு தூக்கி சுற்றுனாங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம டேரக்டர் சார் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.